Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பொருளாதார வல்லுனர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த முக்கிய பிரமுகர் anand seenivaasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், நமது நிதியமைச்சர் nirmala sitharaman ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அது பொருளாதாரம் தொடர்புடையது, தமிழ்நாடு தொடர்புடையது, இந்தியா தொடர்புடையது. மூன்று புள்ளிகளையும் அதை இணைக்கலாம். எப்போ பார்த்தாலும் gst பணம் வரலை, நாங்கள் அதிகம் கொடுக்குறோம், எங்களுக்கு கம்மியாக வருது, இப்படி புலம்புறதே தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் திமுக இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இதில் உண்மை கிடையாது. கோயம்புத்தூர்காரன் தானே உங்கள் தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறான், அவன் தானே அதிகம் வரி கட்டுறான், அதை வச்சுட்டு ஒன்றுமே இல்லாத அரியலூர்காரனும் விழுப்புரத்துக்காரனும் என்ஜாய் பண்ணுறது இல்லையா? அது மாதிரி தான் கஷ்டப்படுற ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம் இருக்குன்னா கொஞ்சம் கூட கொடுங்க, இதில் என்ன பெரிய இது, நீங்கள்லாம் ஒரு இந்தியர்களா தேசபக்தர்களான்னு கோவமாக கேட்டிருக்காங்க nirmala sitharaman.
அம்மா, ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர் மா ஏரியாவில் தண்ணி வராமல் இருந்தது. அப்போ அங்கே வந்து டேம் கட்டினது காமராஜ்.
ஆமாம், சிறுவாணி அத்தி தண்ணி.
ஆமாம், டேம் நாங்கள் கட்டினோம்.
ம்
லேண்டை ஃபர்டைல் ஆக்கினது நாங்கள் ஆக்கினோம்.
ம்
நாங்கள் அனுபவிக்கிறோம், நாங்கள் வரி பணம் போட்டு எடுக்கிறோம். ரைட்டுங்களா? சென்ட்ரல் ஃபண்ட்ஸ்லேருந்து டேம் கட்டல, எங்கள் ஃபண்ட்ஸ்லேருந்து நாங்கள் டேம் கட்டி தண்ணி கொண்டு வந்து அந்த தண்ணியை வந்து அங்கே வந்து ஒன்றுமே க்ரோ பெருசாக வளர்ச்சியே இல்லாத இடத்துல மூணு போகம் கொண்டு வந்து அங்கே ஆக்கி மக்களை இண்டஸ்ட்ரியலைஸ் ஆக்கி அங்கே பெருசாக மில்லு கில்லெல்லாம் என்கரேஜ் பண்ணி பெரிய இடமா ஆக்கினது. கோயம்புத்தூருங்கிற என்ன ஊராக இருந்தது? வெள்ளைக்காரன் வந்து எஸ்டேட்டுன்னு கீழே இறங்கினா குதிரையை கட்டிட்டு டீ சாப்பிட்ற ஊராக இருந்த ஊரை காமராஜ் மாதிரி ஆட்கள் வந்து அதை பெருசாக டெவலப் பண்ணி இவ்வளோ பெரிய ஊராக்கினது.
ம் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு தான் வளர்ச்சி.
அதுக்கு முன்னாடி எங்கே நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்களேன், நைன்டீன் தேர்ட்டிஸ்லேருந்து தான் கோயம்புத்தூர், ஃபிஃப்டிஸ் இல்லை தேர்ட்டிஸ், தேர்ட்டிஸ்லேருந்து தான் கோயம்புத்தூரில் மில்லு அதெல்லாம் வந்தது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் என்ன இருந்தது? மேலேருந்து வருவாங்க குதிரையில். எனக்கு பெரிய அது வந்து டீ எஸ்டேட்டுக்கு ஒரு பாயிண்ட், ஜம்ப் ஆஃப் பாயிண்ட்டாக இருந்ததை ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டி, இந்த ஸ்டேன்ஸு அவங்கெல்லாம் டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு பெரிய டெசர்ட் சிறுவாணி டேம் கட்டி டெக்ஸ்டைல் பண்ணி பெரிய ஊராக்கினாங்க. இது தமிழர்களால் தமிழர்களுக்கு செஞ்சுக்கிட்டது. நான் இங்கே கோவை மக்களை தப்பு சொல்லலை. ஸோ அங்கே இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட சென்னை மக்கள் தான் ஜாஸ்தி டேர்ன் ஓவரு, ப்ராஃபிட்டு எல்லாம்.
ஆமாம், அதையும் சொல்லியிருக்காங்க, சென்னையும் சொல்லியிருக்காங்க அவங்க.
இல்லை, அவங்க என்ன வேணால் சொல்லுவாங்க, சென்னையில் தான் டேர்ன் ஓவரு, ப்ராஃபிட்டு எல்லாமே சென்னையில் இருக்குது.
ம்
ரைட்டுங்களா? பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாம் சென்னையில் இருக்குது. அம்மா அம்மையாருக்கு தெரியாட்டா நான் சொல்லித்தரேன், தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
திண்டுக்கல்லில் பூட்டு பண்ணுவாங்க. திண்டுக்கல் பூட்டு, திண்டுக்கல் பிரியாணி அப்படின்னு சொல்லி உலகம் ஃபுல்லாக பேசப்படுது. கொடைக்கானலில் ஒன்று இண்டஸ்ட்ரி இருக்குது. டீ, காபி, டூரிசம், சுற்றுலா எல்லாமே இருக்குது. பழனியில் கோவில் இருக்குது, கோவில்லேருந்து வருமானம் வருது. நீங்கள் திருச்சி வந்தீங்கன்னா திருச்சியில் பிஹெச்இஎல் இருக்குது. பிஹெச்இஎல் காமராஜனால் வந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்
அதை சுற்றி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருந்தது பிடாஸ்னு. அதை இவங்க பத்து வருஷத்தில் அந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டே இல்லாமல் பண்ணிட்டாங்க. அது வேறு விஷயம். அங்கே வந்து என்ஐடின்னு ஒரு நேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெக்னாலஜி வந்தது. அதுக்கப்புறம் நிறைய ப்ரைவேட் காலேஜ் வந்து என்டையர் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போனீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. மதுரையில் டிவிஎஸ் குரூப் இருக்குது.
ஆமாம், அது ரொம்ப பழைய குரூப் டிவிஎஸ்.
அதான் தான் தான் எல்லாத்துக்கும் இவங்களே மாலையை வாங்கி போட்டுப்பாங்க. பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாதுன்னு.
ம்
மதுரையில் டிவிஎஸ் குரூப் இருந்தது. டீப் சவுத்தில் மில்ஸ் இருந்தது.
இங்கே தூத்துக்குடி இந்த மாதிரி பகுதியில்
தூத்துக்குடி இது திருநெல்வேலி பக்கத்துலலாம் மில்ஸ் இருந்தது. மதுரை திருநெல்வேலி மாவாசி போராட்டம் அங்கே இருந்தது.
வஉசியோட போராட்டமே மில்லில் தானே.
டூட்டுக்கூரனில் ஒரு கப்பல் இண்டஸ்ட்ரி இருந்தது.
ம் ஓ, கப்பல் இண்டஸ்ட்ரி தூத்துக்குடியில் இருந்தது.
டூட்டுக்கூரனில் ஹெவி வாட்டர் இது இருந்தது. அங்கே வந்து ஹெவி வாட்டர் பிளான்ட் இருக்குது. ஸோ டியூட்டகூரன் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பு.
ம்
திருநெல்வேலியில் ஒரு ஹப் இருக்குது. மதுரையில் ஒரு ஹப் இருக்குது. திருச்சியில் ஒரு ஹப் இருக்குது. சேலமில் வந்து பருப்பு, வெள்ளி, ப பருப்பு இருக்குது, வெள்ளி இருக்குது, எல்லாமே இருக்குது. விழுப்புரம் வந்து பாண்டிச்சேரிக்கு கேட்வே, பெரிய அக்ரிகல்ச்சரல் சென்டர். நீங்கள் ஏதோ ஏதோ கோவை மட்டும்தான் சம்பாதிக்கிறான், மற்றவெல்லாம் ஏ எரிக்கிறான்னு இவங்க சொ பெரம்பலூர் அரியலூர் சொன்னதுனால நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அரியலூர் அரியலூர் அவனுக்கு உலகம் தமிழ்நாட்டை பற்றி தெரியும். அல்லூர் அரியலூர் பக்கத்தில் தான் டால்மியா சிமெண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
டால்மியாபுரம்னு ஒரு ஊர். அங்கே ஒரு ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன் ஆரம்பித்ததே அங்கே தான்.
ஆமாம், கலை கலைஞர் போராட்டம் கள்ளக்குடி
கலைஞர் கண்ணதாசன்லாம் பண்ண கல அந்த ஊர் ரயில்வேல இதை படுத்தது.
ரயில்வேல படுத்தது.
அங்கே டால்மியாபுரம்னு ஒரு பெரிய சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. அம்மையாருக்கு தமிழ்நாடு தெரியாது, ஜாகிரபி தெரியாது, அவங்கள சங்கிங்களுக்கு இது தெரியாது. இது சொல்லிக் கொடுக்கறது நம்ம கடமை. டால்மியாபுரமில் சிமெண்ட் இருக்குது. இப்போ பெரம்பலூரில் ரீசெண்டாக கிராக்ஸ் செருப்பு ஃபேக்ட்ரி திறந்துருக்காங்க. ஒரு வருஷத்தில் ஒரு பத்து லட்சம் செருப்பு அங்கே தயாராகுது. ஸோ இது வந்து திருச்சிக்கு போகிற வழியில் சொல்கிறேன் நான். திருச்சியிலேருந்து போய் விழுப்புரம் தாண்டி உளுந்தூர்பேட்டில் லெஃப்டில் திரும்பினா வரும் பெரம்பலூர். அந்த இடத்துல இப்போ ஒரு நான் லெதர் ஷூ ஃபேக்ட்ரி இருக்குது.
ம்
இந்தியாவில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் லெதர், இந்தியாவிலேருந்து லெதர் குட்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகிறதுல நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே தமிழ்நாட்டிலேருந்து ஆகுது. ராணிப்பேட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி.
குரோம்பேட்டு. இன்ஃபேக்ட் ஊர் பேரே குரோம்பேட்.
ம் ம்.
குரோம்னா லெதரில் ஒரு டெவலப் ஆகிற பேட்டு, தோல் பேட்டை.
ஓ சரி, பேட்டை, குரோ தோல் பேட்டை, தோல் தொழிற்சாலை. ஓ,
இந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்னு பேச வந்திருக்குது.
ராணிப்பேட்டையும் அப்படி தானே? ராணி
ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டையில் பிஹெச்இஎல் வந்தது திரும்பி.
Okay okay.
இன்னைக்கு டாட்டா அங்கே ஒரு ஃபேக்ட்ரி போடுறான். முருகப்பா குரூப் சேத்தல் சார்ந்த இடம்தான் பேட்டை.
பேட்டைங்கிறதே மேக்சிமம் தொழில் சார்ந்த இடம் தான். ஓகே, அதுதான் பேட்டைன்னு சொல்லுவாங்க மேக்ஸிமம்.
முருகப்பா குரூப் என்னது?
ம்
ம் அது வந்து ஏ பேரியன் கம்பெனி இரநூத்தி ஐம்பது வருஷமாக இருக்குது. நெல்லிக்குப்பம் பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு சுகர் ஃபேக்ட்ரி இருக்குது. இல்லை அம்மாவுக்கு வரலாறு தெரியாதுன்னா நாங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயார். இந்த மேடம்க்கு என்ன, அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க ஏதாவது இங்கே எங்கேயாவது படிச்சிருந்தா ஏதாவது தெரிஞ்சிருக்கும். பட் என்னது இங்கே தமிழ்நாட்டை பற்றி ஏதாவது புஸ்தகத்தில் படிச்சிருக்கும், சீதாராமசாமி காலேஜில் படிச்சிருக்கும், உருத்தட்டி இருக்கும், மார்க் வாங்கியிருக்கும், நேரு யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கும். அதுவும் நேரு யூனிவர்சிட்டிக்கு தான் போச்சு. நேரு யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கும், லண்டன் போயிட்டு வந்திருக்கும்.
ம் <laughs>
அது வேறு விஷயம்.
ம்
அது புஸ்தகத்தை திறந்து பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தா தெரியுது அவங்களுக்கு. திருச்சியில் ஒரு துப்பாக்கி தொழிற்சாலை இருக்குது. அதனால் வெறும் நேருவும் இது கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தவறு. அதை தான் நான் சொல்ல வந்தேன். நான் இது கோயம்புத்தூர்காரங்களை மட்டமாக சொல்கிறதுக்காக நான் சொல்லலை.
ம்.
கோயம்புத்தூருங்கிறது ஒரு ஊர்னால் கரூர்னு ஒரு ஊர் இருக்குது, ஈரோடுன்னு ஒரு ஊர் இருக்குது, நாமக்கல்ல லாரி டிரான்ஸ்போர்ட் இருக்குது, முட்டை இருக்குது, கோச்சிங் சென்டர் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு ஊர் எடுத்தீங்கனாலும் தமிழ்நாட்டில் அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இண்டஸ்ட்ரி இருக்குது.
மதுரையில் எவ்வளோ ஐடி செக்டார் வந்து மதுரையிலே வந்துருச்சு.
மந்த மதுரை ஐடி செக்டர் விடுங்க, டிவிஎஸ்ஸே அங்கேருந்து தானே உருவாக்கிச்சு.
ஆ ம் மதுரை மல்லி மதுரை மல்லிகை இண்டஸ்ட்ரியே வேர்ல்டு லெவலில் போகுமே, மல்லிகை போகுது.
நீங்கள் நீங்கள் டிவி மல் நான் என்ன சொல்கிறேன், பட்டு இண்டஸ்ட்ரி இருக்க என்ன காஞ்சிபுரம் பட்டு. நான் என்ன சொல்
வேர்க்கடலை, விருதுநகர் வேர்க்கடலை, வாழை,
மழை கூட அந்த இதில் கோவில்பட்டியில் வந்து கடலை மிட்டாய் பண்ணி உலகம் ஃபுல்லாக போகுது.
ஈரோடு மஞ்சள். ஆமாம், உலகம் முழுக்க ஏற்றுமதி ஆகுது.
ஆ
அந்த பணம்லாம் இந்தியாவுக்கு தானே, டெல்லிக்கு தானே வருது, ஒன்றிய அரசு.
அதை நான் என்ன கேட்க வரேன்னா, நீங்கள் எங்கே படிச்சுட்டு வந்து சொல்கிறீங்க இந்த மூணு ஊர்னால தான் தமிழ்நாடு இயங்குதுன்னு?
ஆ
அஃப்கோர்ஸ் எங்களுக்கு பெருமை, கோயம்புத்தூர் எங்கள் ஊர் தான், கரூர் எங்கள் ஊர் தான், ஈரோடு எங்கள் ஊர் தான். திருப்பூரை பற்றி நான் பேசின மாதிரி யாரும் பேசியிருக்க முடியாது. திருப்பூர் இப்படிலாம் பேசுகிறாங்களே, திருப்பூருக்கு என்ன பண்ணாங்க அவங்க? இவங்க தானே இருக்காங்க இன்றைக்கி. பங்களாதேஷோட கம்பீட் பண்ணுறதுக்கு திருப்பூருக்கு ஏதாவது செஞ்சாங்களா? ஸோ நான் என்ன சு சுற்றி காட்ட வரேன்னா, அதான் நான் என்ன கேட்குறேன்னா, ஏதோ பேசணுமேன்னு பேசுறதுக்காக நீங்கள் கோயம்புத்தூர் அந்த ஊர் மட்டும் சொல்கிறீங்க.
ம். திருப்பூர் பனியன் வேர்ல்டு லெவலில் போகுதுல்ல. ஏ ம்
கோயம்புத்தூர்னு தனியாக பேசுங்க. கோயம்புத்தூர் தனி, ஈரோடு தனி, திருப்பூர் தனி, நாமக்கல் தனி, கரூர் தனி. சேலமில் வெள்ளி கொலுசு உலகம் ஃபுல்லாக போகுது, பருப்பு உலகம் ஃபுல்லாக போகுது.
ம்
ராணிப்பேட் தனி, வேலூர் தனி, ஆம்பூர் தனி, வாணியம்பாடி தனி, இது மாதிரி எந்த ஸ்டேட்டில் இருக்குது சொல்லுங்கள்.
இப்போ தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குக்கிராமத்துல இருந்தும் உலக அளவில் ஏற்றுமதி ஆகிற அளவுக்கு பணம் வருது.
எனக்கு குக்கிராமம்னு இல்லை, ஒரு ஒரு ரீஜன்லேயும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்மளுக்கு இருக்குது. நீ பெரம்பலூர் அதுவும் ஒன்று ஒன்று பார்த்து செய்கிறாங்க. இது உடனே நான் வடக தமிழகத்துலேயும் இருக்குது.
வட தமிழகத்துலேயும் இருக்குது, தருமபுரி, பெரம்பலூர், அரியலூர்லேயும் இருக்கு. ஏன்னா அதை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க.
பெரம்பலூரில் தான் பெரம்பலூர்லேருந்து தானே கிராக்ஸ் வந்தது. அரியூரில் டாம் இந்த அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாடி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே டால்மியாபுரத்தில் சிமெண்ட் பண்ணிட்டு தானே இருக்கிறான். அதனால தானே சார் படுத்தாங்க அன்றைக்கி.
ஆமாம் ஆமாம். ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு.
க ஐம்பத் ஆ டால்மியாபுரத்தில் யார் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க?
கலைஞர், கண்ணதாசன்.
அதான் அம்மாவுக்கு ஜாகிரபியும் தெரியாது, வரலாறும் தெரியாதுங்கிறது. இதில் பாலிட்டிக்ஸும் தெரியாது, ஃபைனான்ஸும் தெரியாது, வரலாறும் தெரியாது.
பொலிட்டிக்கலாகவும் தெரியாது, ஆனால் தமிழ்நாட்டுக்காரங்க சொல்கிறாங்களே, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, அவங்களும் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர் தானே. அந்த
அதெல்லாம் விடுங்க, தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ திண்டுக்கல் பூட்டு, திண்டுக்கல் பிரியாணி தெரிஞ்சிருக்குமா வேணாமா? டிவிஎஸ் எங்கேன்னு வந்ததுன்னு தெரியும்.
அவங்கள்ட்ட போய் பிரியாணி தெரியுமான்னு கேட்குறீங்க நீங்கள் திருப்பி.
ஏன் எனக்கு பிரியாணி தெரியும், நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு தெரியுது ஆம்பூர் பிரியாணி.
அவங்க ஏற்கனவே பூண்டு வெங்காயம்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு ஓப்பனாக அவங்களே சொன்னது, நான் சொல்லலை.
ஸோ அதனால் நீங்கள் ஏதோ கோயம்புத்தூர் மட்டும் சம்பாதிக்குது, மற்ற எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லாதீங்கிறேன்.
ம்
தமிழ்நாடோட பாரம்பரியம் காமராஜ் காலத்துலேருந்தே எப்படின்னா, எல் எந்த டிஸ்ட்ரிக்ட் இல்லையோ அந்த டிஸ்ட்ரிக்டை வளர்க்குறது தான். நான் அந்த பட்ஜெட் பற்றி பேசணும்போது கூட சொன்னேன், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டையும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு.
ம் ம் ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பிளான் பண்ணி தான் த தாய்வான்காரனை கூப்பிட்டு வந்து அங்கே நான் லெதர் ஃபுட்வேர் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ கரூரில் ஒரு ஃபேக்ட்ரி போடுறாங்க, கடலை கடலைக்குறிச்சியில் ஒரு இடத்துல ஃபேக்ட்ரி போடுறாங்க. எந்த ஏரியாலலாம் டெவலப்மெண்ட் இல்லையோ அங்கே டார்கெட் பண்ணுறாங்க. ஹோசூர் டு கிருஷ்ணகிரி ஒரு நாலேஜ் காரிடார் வருது. அப்போ ஹோசூரில் இண்டஸ்ட்ரி இல்லைன்னு சொல்லுவீங்களா?
ம்
டிவிஎஸ் மோட்டர் ஃபேக்ட்ரி அங்கே தான் இருக்குது. உல இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஒரே வாட்ச் ஃபேக்ட்ரி இருக்கிறது வந்து டைட்டனோட ஹோசூர் ஃபேக்ட்ரி. இந்தியா ஃபுல்லாக ஜுவல்லரி வாங்குற தனிஷ்க்கு அங்கேருந்து தான் வருது. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா நீங்கள்? ம்
ம்
எனக்கு என்ன புரியலன்னா, நீங்கள் எப்படி சொல்ல முடியும் நீங்கள் வெறும் கோயம்புத்தூரும் வெஸ்டர்ன் தமிழ்நாட்டிலேருந்து தான் இங்கே வருது அப்படின்னு எப்படி அவங்க பேசுவாங்க?
ஃபேக்டே தப்பு, தரவுகளே தவறு.
ஃபேக்டே தப்பு
ம். அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் இருக்கிறவன் மேக்சிமம் தேனிக்காரன், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, மதுரைன்னு. கோயம்புத்தூரில் என்ன?
சார். எல்லாம் தமிழன் சார், எங்களுக்குள்ளே எதுக்கு பிரித்து பேசுகிறீங்க?
ஆமாம், அதான் சொல்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் சென்னை வாசி தான்.
ஆ
இன்னைக்கு சென்னையில் நீங்கள் ஒரு முக்கியமான நபர்னா நீங்கள் இன்னைக்கு வந்து சேலம், திருச்சி நான் பிரித்து பேசுவாங்க. சென்னையில் தான் நீங்கள் இருக்கீங்க.
நான் தான் கேட்குறேன், எதுக்கு எங்களை பிரித்து பே அதனால தான் கொங்கு மண்டலம்னு பிரிக்கிறது. த ஆ கொங்கு நாடு, கொங்கு நாடுன்னு கேட்குறது.
கொங்கு நாடு, கொங்கு நாடுன்னு கேட்குறாங்க. முருகன் கையெழுத்தே போட்டார், தமிழ்நாடு போடாமல் கொங்கு நாடுன்னு விட்டார்.
கொங்கு நாடுன்னு எது எதுக்கு கையெழுத்து போடணீங்க? அதை தனியாக பிரித்தாங்க, இங்கே பவருக்கு வரலாங்கிற ஒரு அல்பாசை தானே
ஏன் கொங்கு நாடு அவங்களுக்கு ஃபேவராக இருக்கா அப்படி? சேலம், திரு ம்
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கோயம்புத்தூரில் அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் அவங்களுக்கு ஃபேவராக இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்க.
ம்
எவ்வளோ வாட்டி தோல்வி அடைஞ்சாலும் அவங்களுக்கு போகாது. போன வாட்டி ஏடிஎம்கே வச்சு செட்டிங் பண்ணி கூட அவங்களால ஜெயிக்க முடியல, அது வேறு விஷயம்.
ம் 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 அதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போட்டு ஓட்டு கேட்டாங்களே பிஜேபி, modi படத்தையே போடாம.
அதான் நான் என்ன கேட்குறேன்னா, எந்த ரீஜனில் உங்களால் எந்த ஃபிகர்ஸ் வச்சு சொல்கிறீங்க கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் வர டேக்ஸ்லேருந்து தமிழ்நாடு ஓடுதுன்னு உங்களால் எப்படி சொல்ல முடியும்? பிக்கஸ்ட்டு டே எல்லா ஊர்லேருந்து நம்மளுக்கு டேக்ஸ் வரும். ஆம்பூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டும் தான் அனுப்புகிறாங்க. லெதர் அங்கே டெக்ஸ்டைல் போகுதுன்னா இங்கே லெதர் போகுது. திருப்பூர்லேருந்து தான் வருது, டாலர் வருது.
ம்.
மதுரையிலேருந்து இது வருது, ஐடி இருக்குது. கோயம்புத்தூரில் ஐடி இருக்குது. நீலகிரிஸில் டீ இருக்குது, காப்பி இருக்குது.
ம்.
ம் பழனியிலேருந்து வருமானம் வருது. நான் சொன்ன மாதிரி தஞ்சாவூரில் டூரிசம் இருக்குது,
கன்னியாகுமரி டூரிசம் இருக்குது,
கன்னியாகுமரியில் டூரிசம் இருக்குது. ஏதோ பேசணுமேன்னு பேசுறது.
ம். அப்புறம் அவங்க இன்னொன்று சொல்கிறது, இப்படி கேள்வி கேட்டாலே நீங்களாம் தேசபக்திக்கு எதிரானவங்க, தேச ஒருமைப்பாட்டுக்கு.
அப்படி இல்லை. முந்நூறு கேள்வி அவங்க சொன்னது gst ரேட்டை பற்றி நாங்கள் பொய் சொல்கிறோன்னு.
ம்.
நான் பேசின வரைக்கும் ஜிசி ரேட் gst ரேட்டு ஏற்றிட்டீங்கன்னு நான் சொல்லலை. சில பொருட்களுக்கு கிளாஸிஃபிகேஷன் மாற்றிருக்கீங்கன்னு சொன்னோம். பாப்கார்னுக்கு வந்து மூணு கிளாஸிஃபிகேஷன், சாக்லேட் பாப்கார்ன், சாதாரண பாப்கார்ன், பட்டர் பாப்கார்ன், மூணு கிளாஸிஃபிகேஷன் ஆக்கியிருக்கீங்க.
ம்.
அப்புறம் gst ஏறுறேன்னு எப்படி சொல்கிறீங்க? ஒரு கிலோவுக்கு நான் வந்து இரும்பு வாங்கினேன்னு வைங்க, பதினெட்டு ரூபா டேக்ஸ் போட்டுட்ருந்தீங்க.
ம்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு வச்சுப்போம், நூற்றி எண்பது ரூபா டேக்ஸ் கட்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகிடுச்சுன்னா நான் இரநூத்தி எழுபது ரூபா டேக்ஸ் கட்டுறேன். க வாங்குறது அதே ஒரு கிலோ.
ம்.
விலைவாசி இறங்குன மாதிரி தெரில, விலைவாசி எல்லாத்துலேயும் ஏறிட்டு தான் இருக்குது.
ம்.
இப்போது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக என்ன வந்துருச்சுன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்ட முடியாமல் அதுக்கு இஎம்ஐயில் கொடுக்கறதுக்கு வந்துடுச்சு கம்பெனி.
ம்.
இப்போ உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் ஐம்பதாயிரரூபா கட்டணும்னு வச்சுக்கோங்க. உங்களால் ஐம்பதாயிரரூபா கட்டினேன்னா கட்ட முடியலன்னா பதினாறு பர்சன்ட்டுக்கு அவன் இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கிட்டு உங்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரான் இஎம்ஐ ஸ்கீமில்.
ம். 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 ம்.
அந்த இஎம்ஐ ஸ்கீமில் ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா அந்த ஐம்பதாயிரம் ரூபாவில் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே உங்களுக்கு டேக்ஸு.
ம்.
ம் ஸோ அப்போ ப்ரீமியம் ஏற ஏற டேக்ஸ் ஏறிட்டு தானே போகுது. ம்
ம்.
இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்ங்கிறது உங்களை உயிரை சேர்ந்தது. அதுலேயுமா நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் வாங்குவீங்க?
ம்.
ம்
ம்.
ஸோ gst ரேட்டை ஏற்றலை நீங்கள்.
ஸோ
ஒரே பொருளோட விலைவாசி ஏறுறச்ச டேக்ஸும் ஏறுது.
ம். ம்.
விலை குறைஞ்சா டேக்ஸும் குறையும். ஆனால் விலை எங்கே குறையுது?
டேக்ஸை ஏற்றலை, ஆனால் பொருள் விலையை ஏற்றிட்டாங்க.
பொருள் ஏற்றினா டேக்ஸ் ஏறிடும்.
டேக்ஸ் இயல்பாக ஏறும். ம்.
அப்புறம் கிளாஸிஃபிகேஷனு, இப்போ நான் அஞ்சு பர்சன்ட்டில் இருக்கிற கிளாஸிஃபிகேஷனை தூக்கி நான் பதினெட்டு பர்சன்ட்டில் போட்டேன்னா ரேட்டை ஏற்றாமையே குட்ஸோட டேக்ஸும் ஏறும்ல.
ம். ம்.
இப்போ எல்லா பாப்கார்னும் ஒன்றா இருந்தது.
ம்.
நீங்கள் சாக்லேட் போட்ட பாப்கார்னை மட்டும் பதினெட்டு பர்சன்ட் கிளாஸிஃபிகேஷனை மாற்றிட்டீங்கன்னா நீங்கள் போய் பார்ப்பீங்களா சாக்லேட் பாப்கார்னில் இருக்குது பாப்கார்னில் இல்லைன்னு?
ம்.
ஒரு ஆள் இவங்க இவ்வளோ தூரம் சொல்கிற கோயம்புத்தூர்லேயே அன்னபூர்ணா ஓனரை எப்படி மன்னிப்பு கேட்க வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ம்.
ம்.
இல்லை, அவங்க இவர்கள் தரப்பு எல்லாமே சொல்கிறது gst கமிஷனில் தமிழ்நாடு நிதி அமைச்சர், மேற்கு மம்தா நிதி அமைச்சர் எல்லாரும் இருந்து தானே ஒத்துக்கிறீங்க, அப்புறம் இங்கே வந்துட்டு பிஜேபி ஒழியன்னு ஏன் பேசுறீங்கிறாங்க.
ஆமாம். ஐயா ஐயா ஐயே அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்களுக்கு அதே மக்கள் படிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. gst கவுன்சில் நாமினேஷன் ஃபார்மேஷன் எப்படி இருக்குது? ஒன் தேர்டு வந்து ஸ்டேட்டு சென்ட்ரலுக்கு ஓட்டு, டூ தேர்ட்ஸு எல்லா ஸ்டேட்டுக்கும் ஓட்டு, மூணில் ஒரு பங்கு சென்ட்ரல் ஓட்டு, டூ தேர்ட்ஸு எல்லா ஸ்டேட்டும்.
ஆமாம்.
அப்போ பிஜேபி ஸ்டேட்டெல்லாம் தானே மேக்ஸ். அப்போ பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பிஜேபி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்தால் three fourths majority, seventy five percent.
ம் ம்
இப்போ நான் டிசென்ட் பண்ணால் மட்டும் நான் எதாவது பண்ண முடியுமா? த்ரீ ஃபோர்த்ஸ் மெஜாரிட்டி இருந்தால் தான் என்னால் பாஸ் பண்ண முடியும். இப்போ நான் டிஎம்கே தங்கம் தென்னரசு போகிறாரு, ஒத்துக்க முடியும்.
ம்
அவரும் அவர் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா ஒத்துக்கலன்னு வச்சுப்போம்.
ம்
நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஓட்டெல்லாம் உன் ஆளை வச்சு போட்டு நீயே மத்திய பிரதேஷ், யூபி அவனெல்லாம் வச்சு ஓட்டு போட்டு தூக்கிட்டு போயிடுவல்ல,
இவங்களால ஒன்று கையை இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் டூ தேர்ட்ஸ் இருந்தால் தானே பாஸ் பண்ண முடியும்.
ம் ம் அப்போ இந்த சிஸ்டமே தப்பு, gst கவுன்சில் சிஸ்டமே.
சிஸ்டம் ரைட்டாக தப்பான்னு நான் கேட்கல. நீங்கள் கே சொன்னது குட் அண்ட் சிம்பிள் டேக்ஸ் கொண்டு வரேன். நீங்கள் மூணு டேக்ஸுக்கு பதிலாக அஞ்சு டேக்ஸ் கொண்டு வந்துட்டீங்க.
ம்
அந்த டேக்ஸை சிம்பிளிஃபை பண்ணுங்கள், மூணு டேக்ஸாக வைங்க, அந்த டேக்ஸை குறைங்க, சிம்பிளிஃபை பண்ணுங்க.
ம் ம்
விலைவாசி ஏறினா இன்னும் அந்த டேக்ஸ் ரேட்டை நீங்கள் கம்மி பண்ணணும். பாப்கார்ன் விலை இன்றைக்கி இருபது ரூபா இருக்கிற பாப்கார்ன் நாளைக்கு நாற்பது ரூபா ஆச்சுன்னா அந்த பன்னெண்டுலேருந்து அஞ்சு ஆக்குங்க, உங்களுக்கு அமௌண்ட்டு குறையாது இல்லை?
டேக்ஸை குறைக்கணும். ம் ம் வே நமக்கு வந்து குடு நுகர்வோருக்கு கொடுக்குற அமௌண்ட் ஒரே மாதிரி தெரியும்.
ம் தெரியும்ல. அப்போ நான் என்ன கேட்குறேன், சரி ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏன் டேக்ஸ் போடுறீங்க? நாங்கள் பேசிகிட்டு இருக்கோன்னு எவ்வளோ நாள் பேசுவீங்க? இப்போ ஸ்டேட் என்ன கேட்க போகிறான்? எனக்கு வரி பணம் இல்லை, நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் பதில் எனக்கு ஏதாவது கொடுன்னு. அப்போ நீ ஏதாவது கொடு. அதில் வேறு நீங்கள் இப்போ இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறீங்க? ஒரு பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டியதை குறைக்கிறேங்கிறீங்க.
ம்
சரி, உங்கள்கிட்ட பணம் இல்லைல்ல, அதனால தானே கொடுக்க முடியல. பெரிய கார்ப்பரேட் மேலே டேக்ஸ் ஏற்றுங்களேன்.
ம் அவங்க டேக்ஸ் ஏற்றுறது இல்லை, அவங்களுக்கெல்லாம் வாரா கடன் தள்ளுபடி செய்யப்படுது.
ம் சரி சரி, அவங்க ஏற்றுறது இல்லை. இப்போ வாரா கடன் தள்ளுபடி செய்கிறதுல தான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம்
சரி, யார் கடன் பண்ண பதினாறு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா லட்சம் கோடி பண்ணியிருக்காங்க. Sixteen point three five lakh crores. அதில் ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கோடி வந்து each account more than fifty crores. யார் பேருன்னு கேட்டால் நீங்கள் ஏன் தெரிலங்கிறீங்க, என்கிட்ட டேட்டா இல்லைங்கிறீங்க.
ம்
மகா கும்பில் எவ்வளோ பேர் இறந்தாங்க, என்கிட்ட டேட்டா இல்லை.
ம்
டெல்லியில் நெரிசலில் எவ்வளோ பேர் செத்தாங்க, என்கிட்ட டேட்டா இல்லை. பின்ன எந்த டேட்டா தான் வச்சுருக்கேன்?
எலக்ட்ரல் பாண்டு யார் யார் கொடுத்தாங்கன்னு கேட்டால் அந்த டீட்டெயில் பேர் வெளியிட முடியாதுங்கிறீங்க.
டேட்டா இல்லை. இப்போ ஒரு பொண்ணு இப்போ அந்த அந்த பூனம் அகர்வாலுங்கிறவங்க புஸ்தகமே எழுதிட்டாங்க.
கோர்ட்டே அப்படி தானே சொல்லுது. ம்
ஆ ஜட்ஜு நீங்கள் டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கேஷே இருக்காது. நீங்கள் ஜட்ஜு வீட்டில் எப்படி ஐம்பது கோடி வந்தது?
ம்.
இன்னும் முந்தானே எத்தனை பேசுனாங்க.
அந்த பணத்தை தான் எரிச்சிருக்காங்களாமே.
அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு கிட்ட ஐம்பது கோடி எப்படி வந்ததுன்னு அம்மையார் சொல்லலாம்ல.
ஆமாம். ம்.
அதான் ஒருத்தர் சொன்னார், எல்லா இதுலேயும் மைக்ரோ சிப்பு வச்சு நாங்கள் அப்படியே பார்த்துட்ருப்போம்னு.
ம்.
இங்கே ஒரு வல்லுநர் ஒருத்தர் இருந்தார், ஒரு மயிலாப்பூர்.
<laughs> உங்க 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 பக்கத்து ஏரியா தான், மயிலாப்பூர் தான் அவரு.
ஆ மைக்ரோ சிப்பை வச்சு பார்ப்போன்னு இருக்கார்ல.
மயிலாப்பூர் தான். பட்டினப்பாக்கத்துக்கு ரைட் சந்தில் இருப்பார். அ.
அப்போ அதில் வந்து அவரை கேட்க வேண்டியதானே, எங்கேருந்து சிப்பை வச்சு பார்த்தீங்கல்ல, அப்போ அந்த ஜட்ஜோட காசு எங்கே?
ம் ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், நம்ம
இப்போ அவர் வந்து அந்த அணியில இல்லைன்னு நினைக்கிறேன், தெரில.
அது விடுங்க, எந்த அணியில் இருந்தால் என்ன, பேசுனது தானே.
அ. <laughs> அ.
அப்போ நான் பேசுனது தப்புன்னு ஒத்துக்க,
ம் ம் ம்.
நான் பொய் பேசுனேன்னு ஒத்துக்க.
ம் ம் ம். ம்.
நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, ஜட்ஜு காசு எங்கேன்னு வந்து, இப்போ பஸ்ஸில் ஒருத்தன் ஏறி இருக்கிறான்ப்பா, ஐயாயிரரூபா பிக் பாக்கெட் அடிச்சுட்டா அவனை என்ன பண்ணுவாங்க? நீ பஸ்ஸில் நான் பார்த்துருக்கிறேன், சின்ன வயசில் நான் பஸ்ஸில் போகிறது ஸ்கூலுக்கு, யாராவது ஒருத்தன் பிக் பாக்கெட் அடிச்சிட்டா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் விடுவாங்க.
ம். ஆமாம்.
என்ன நடக்கும் அங்கே? எல்லாரையும் தேடுவாங்க. மாட்டினா அவனுக்கு என்ன ஆகும்? அங்கேயே பின்னு கட்டிடுவாங்க.
ஆமாம்.
கரெக்டாக? ஒரு ஜட்ஜு கிட்ட ஐம்பது கோடி ரூபா இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிட்டு விசாரிக்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க?
ம் ம்.
ம்
ஐம்பது கோடி ரூபா.
ஆ அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் பணமே இருக்காதுன்னாங்க.
ம். ம்.
ம் சொந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர். இது தண்ணி இல்லாத காட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பார்த்துருக்கோம், சொந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ம் ம். ம் ம். ம்.
ம்
அதனால ஸ்டைஃபன் எதுவும் எக்ஸ்ட்ரா கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. ஸ்டைஃபன்லாம் கொடுத்து தண்டனை கொடுத்து.
சம்பளம்லாம் உண்டு, தண்டனை என்ன கிடையாது, சம்பளம் உண்டு, எல்லாம் உண்டு, மரியாதையோடய அமைச்சிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ. ம்.
அதை பற்றி என்ன பேசுகிறாங்க?
ம். அப்புறம் இது வரும்போதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழ்நாடு கொடுக்க வேண்டியதானே, தமிழ்நாடு நல்லா இருக்கு, கொஞ்சம் கஷ்டப்படுற நம்ம மாநிலத்தின் இந்தியாவின் பிறப்பு கொடுங்கங்கிற.
சாப்பா நீ இந்தியா நல்ல, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு கொடுங்களேன், நாங்கள் கொடுக்க மாட்டோமா? நான் சொன்னோம் ஒரு அளவு கொடு,
இல்ல, எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க, கொடுக்க மாட்டோம்னு ஒவ்வொரு எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து.
நீங்கள் ஒரு அளவு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
ம் ம்.
நீங்கள் மொத்தையும் பிடுங்கணும்னு நினச்சா எப்படி பிடுங்கிறது?
ம் ம் ம்.
ம்
ஓகே. அப்ப nirmala sitharaman சொன்னது பார்க்கறதுக்கு ஒரு ஏதோ உண்மை போன்ற தோற்றம் அளிச்சாலும் உள்ளுக்குள்ள.
என்ன உண்மையே கிடையாதுங்களே. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனே, கோயம்புத்தூர் நீங்கள் ஏதாவது தமிழ்நாட்டில் எந்த ஊராவது பெரிய ஊர் சொல்லுங்கள், அந்த ஊரில் என்ன இண்டஸ்ட்ரி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஊர் பேர் சொல்லுங்கள், அந்த ஊரில் என்ன இருக்குன்னு. வேலூரா சிஎம்சி இருக்குது, பக்கத்துலேயே ராணிப்பேட்டை இருக்குது, சிவகாசி குட்டி ஜப்பான்.
சிவகாசிக்கே குட்டி ஜப்பான் தானே பேரு.
வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள்.
விருதுநகர் அந்த காலத்துல இருந்தே சந்தை மார்க்கெட்டு.
ஆ ஆ என்ன இல்லை இப்போ?
ம் ம்.
அப்போ ஒரு நம்பி எங்கள் ஊரில் ஒரு நம்பி வச்சு ஒரு ஊர் பழைக்கல, எல்லா ஊரும் முக்கியம்தான்.
ம்
ம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை பற்றி ஒன்றும் தெரியாமல் அம்மா வந்திருக்கு. அம்மையாரோ இல்லை டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ம்.
ம்.
ஆனால் அவங்க மத்திய அமைச்சரவையில் இருக்கின்ற ரெண்டு தமிழர்னு ஒன்று nirmala sitharaman, இன்னொன்று ஜெய்சங்கர் தான் சொல்கிறாங்க.
அது நீங்கள் தான் சொல்லணும் தமிழர்னு. பரப்புல தமிழ்.
அவங்க அவங்க சொல்கிறாங்க சார், நான் எதுக்கு சொல்ல போகிறேன்?
அதான்.
நமக்கு இந்த மரபணு டெஸ்ட்டு, இந்த யார் தமிழர் யார் தெலுங்கு, இதை இது இன்னொரு குரூப் இருக்காங்க தமிழ்நாட்டில் அதை பார்க்கறதுக்கு.
அது இருக்காங்க. சரி.
அந்த குரூப் வேற, நம்ம அந்த வேலையெல்லாம் பார்க்கறது இல்லை. அவங்க சொல்றதுனால சொல்கிறேன், நானும் தமிழர் தான் நானும் தமிழர் தான் இவங்க சொல்கிறாங்க, பார்ப்போம். ஆனால் அந்த குரூப் வந்து இவங்கெல்லாம் தமிழர் இல்லைன்னு சொன்ன சொல்ல மாட்டாங்க. அவங்க அந்த குரூப் அந்த டெஸ்ட்ல அந்த டெஸ்ட் லைனுக்குள்ளேயே இவங்கெல்லாம் வரமாட்டாங்க.
ஆமாம் சொல்லணும். ஆ மாட்டாங்க.
அது வேற. பார்ப்போம், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், யார் யாருக்கு செலவிடுகிறார்கள், தமிழ்நாட்டிற்குள் ஒரு ஒரு உள்ளடக்கிய வளர்ச்சி இருக்கா, இல்லை ஒரு பகுதி வீங்கி இன்னொரு பகுதிக்கு மட்டும் போகுதா, இல்லை ஒரு பகுதி தொடர்ந்து கொடுக்குதா, இது இந்தியாவுக்கு பொருந்துமா தமிழ்நாட்டுக்கு பொருந்துமா, பொருளாதாரம் அறிந்தவர்கள் இதை எப்படி பார்ப்பார்கள், எது உண்மைங்கிறத நல்ல தெளிவான ஆதாரங்களுடன் நுட்பமான புள்ளி விவரங்களுடன் இந்த nirmala sitharaman அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதிலை தந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.